முருகன் பக்தர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். என் அன்பு குழந்தையே, உன்னுடைய புகைப்படத்தை வைத்து கொண்டு உன்னுடைய துணை என்ன செய்து கொண்டு இருக்கின்றார் என்று உனக்கு தெரியுமா தங்கமே? இதை முழுமையாக கேட்டுப்பார். நீயே அவரை நினைத்து கண்ணீர் வடிப்பாய். நீ உயிராக நேசிக்கும் ஒரு உறவு உன்னுடைய புகைப்படத்தை வைத்து கொண்டு அவருடைய மனதில் இருப்பதையெல்லாம் சொல்லிக்கொண்டே இருக்கின்றார். என் துணை என்னை விட்டு பிரிந்து விட்டார். நான் இப்பொழுது எப்படி இந்த வலியை தாங்கிக் கொள்ள முடியும்? என்னை எப்படியாவது கொண்டு போய் சேர்த்து விடுங்கள் அப்பா, இல்லை என்றால் என்னை நீங்களே அழைத்து செல்லுங்கள் என்று என்னிடம் கூறி உன் புகைப்படத்தை வைத்து கொண்டு அழுது கொண்டே இருக்கின்றார். இனி அவர் சரியாக உண்ணவும் இல்லை, உறங்கவும் முடியாமல் தவித்து கொண்டு இருக்கின்றார். எங்கே போனாலும் எங்கே சென்றாலும் உன்னுடைய புகைப்படத்தை அவர் விட்டு செல்வதே இல்லை. அந்த ஒரு அளவிற்கு உன் புகைப்படத்தின் மேல் அவருக்கு பாசம் வந்துவிட்டது. உன்னுடைய முகத்தை எப்பொழுது நேரில் காண்பேன் என்ற ஏக்கம் அவருடைய மனதில் இருக்கின்றது தங்கமே. நீ மட்டும்தான் அவரை நினைக்கின்றாய் என்று இது நாள் வரை நினைத்து கொண்டு இருந்தாய். ஆனால் அவர் உன்னை எந்த அளவுக்கு நேசிக்கின்றார் என்பதை உன்னிடம் நான் இப்பொழுது தெல்ல தெளிவாக சொல்லிவிட்டேன். உன் மனம் வருத்தப்படாமல் அவரிடம் சென்று நீ நடந்ததையெல்லாம் கூறி ஒன்று சேர்ந்து இருவரும் உங்கள் வாழ்க்கையை தொடங்குங்கள் தங்கமே. அவர் மிகவும் நொந்து போய் இருக்கின்றார். உடல் மெலிந்து விட்டார். உன் கையால் உணவு உண்ணாமல் மிகவும் மோசமான நிலைக்கு சென்று விட்டார். இப்பொழுது அதை எண்ணியெல்லாம் வருத்தப்பட்டு கொண்டு இருக்கின்றார். கவலைப்படாதே தங்கமே, உங்கள் இருவரையும் நான் சேர்த்து வைக்கின்றேன். உங்கள் வாழ்வில் தீப ஒளி நான் ஏற்றப் போகின்றேன். சந்தோஷமாக இரு. ஓ முருகா, யாமிருக்க பயமேன்.